மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
உங்க பேர் சார்?
என்னோட பேரு கண்ணதாசன் சார்.
கண்ணதாசன்.
ஆமா. இந்த நான் இயற்கையில ஒரு ரொம்ப வரைபடங்கள்லாம் வரையக்கூடிய ஒரு ஆர்வம் உள்ள ஆளு. அதாவது ஆர்ட்டுன்னு சொல்லுவாங்களா, ஆர்ட்டு, சின்ன சின்ன பொம்மைகள் இப்படியே வரைஞ்சு கொஞ்சம் கைதேர்ந்திருந்தேன். இயற்கையாவே அந்த கலை மீது எனக்கு ஈர்ப்பு உண்டு. நாங்க வந்து பிறந்தது வந்து களத்தூர் கிராமம். நாங்க இங்க படிப்புக்காக வந்தது தேவகோட்டையில இருந்தோம். இருக்கிறப்போ அருணகிரிப்பட்டினம்ங்கிற ஏரியாவுல வந்து எங்களுக்கு வந்து சொந்த இடம் வந்து அதுல வீடு கட்டி அங்க போனோம். 12வது படிக்கும் போது என்னை அந்த ஏரியாவை சுத்தி உள்ளவங்க இந்த சிற்பக்கலையில ஆர்வம் உள்ளவங்க. அந்த காலத்துல சில பேரு அங்க ஆச்சாரிகள்ங்கிற அந்த அவங்க வந்து அந்த சிற்பக்கலை கையில இருந்து அந்த ஏரியாவுல அங்கே குடியிருந்தாங்க, நிரந்தர குடிகளா. நாங்க அப்ப +2 முடிக்கும் போது 12ஆம் வகுப்பு முடித்து அந்த லீவுக்கு என்னோட நண்பர்கள்லாம் அந்த ஏரியா சேர்ந்தவங்க லீவுக்கு ஆந்திரா, கர்நாடகான்னு போய் அந்த வேலைக்கு ஒரு ஜாலியா கிளம்புனாங்க. எனக்கு அந்த கலையில ஆர்வம் இருந்ததுனால வீட்டுல அப்பா கிட்ட அனுமதி வாங்கி இந்த லீவுக்கு சும்மா ஜாலியா அப்படியே 3 மாசம் விட்டாங்க. போனேன். போனப்ப திரு எலுவங்கோடையை சேர்ந்த கணபதி ஸ்தபதியார் அவங்கள்ட்ட வேலையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அங்க போய் பழகுனேன். அதை படிச்சிருந்ததுனால என்னைய வந்து ஹெல்ப்பரா விடாம ஒரு சிற்பியாவே சேர்த்துக்கிட்டு பண்ணும்போது அந்த 3 மாசத்துல ஓரளவு எனக்கு கலைகள் வந்து கத்துக்கிட ஆரம்பிச்சேன்.
அவங்க கூட எத்தனை வருஷம் இருந்தீங்க?
அவங்க கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 வருஷம் இருந்தேன். 3 வருஷம் இருந்தேன் அவங்க கூட. அவங்க இருக்கும்போது அஸ்ஸாம், ஆந்திராவுல அனந்தபூர், ஹைதராபாத்ல கோட்டிங்கிறதுல ஆஞ்சநேயர் கோயில், இப்படி பெரிய பெரிய கோயில்கள்ல பெரிய பெரிய கலை கத்துக்கக்கூடிய வாய்ப்பு அவங்ககிட்ட கிடைச்சிச்சு. அப்படியே கத்துக்கிட்டு கொஞ்ச நாள்ல அப்படியே அவங்க தம்பி கௌரி மகால் வச்சுட்டாங்க கூட சமூக ஸ்தபதியாருன்னு சொல்றவங்க, அவங்கள்ட்ட வேலைக்கு சென்றேன். எனக்கு கொஞ்சம் வேலை திறமை கூடவும் சம்பளம் எதிர்பார்ப்போம் கூட, அதனால அவங்க தம்பிகிட்ட போகும்போது கூட 100 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. அப்ப ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு அங்கீகாரம் பெற்ற கோபுரம், ஆண்டாள் கோயில், அந்த கோபுரங்கள்லாம் வேலைக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கத்துக்கிட்டு அப்புறம் சப்கான்ட்ராக்ட் பார்க்க ஆரம்பிச்சேன். என்னோட நண்பர்கள் வந்து அப்புறம் பெரிய ஆளுகளா இருந்தாங்க. அப்புறம் மெதுவா அப்புறம் நம்மளே கான்ட்ராக்ட் பார்க்கலாமே சொல்லி நானே ஒரு கான்ட்ராக்ட் பார்த்து ஒரு கம்பெனியை உருவாக்கிக்கலாமே சொல்லி ஸ்ரீ காளியம்மன் ஆர்கிடெக்சர்னு உருவாக்கி சின்ன சின்ன வேலைகளை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது போக நான் ஒரு வருமான வரி கட்டக்கூடிய நபரா இருக்கிறதுனால ஒரு சில வேலை வாய்ப்புகளும் தானாவே தேடி வர ஆரம்பிச்சிச்சு. பார்த்தேன். இதுல என்ன சிக்கல்னா, நான் கூடிய விரைவில் இளம் வயசுல என்ன மேல வந்திருக்கலாம். நான் பார்க்கக்கூடிய ஒரு சில நபர் வந்து ஒரு சொல்லுவாங்கல்ல, அனுபவமா அந்த வேலை பார்த்த சர்டிபிகேட் வேணும் கேட்கல, அவங்க எல்லாம் தர மறுத்துட்டாங்க. அதனால நான் ஒரு இந்த வேலை செய்யக்கூடிய நபருங்கிற அறிமுகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லாம போச்சு. அப்புறம் கூடிய விரைவில் என்னோட பார்க்கக்கூடிய ஆளும் சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அதை வச்சு சின்ன சின்ன வேலைகள் பார்த்தேன், அப்படி பெரிய வேலைகள் பார்த்தேன். இன்று வரையும் பெரிய வேலைகள் சப்கான்ட்ராக்டும் கிடைக்குது, புதுசாகவும் வேலை கிடைக்குது, பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு கீழே ஒரு 10 பேர் பாக்குறாங்க. பெரிய வேலை கிடைச்சா நிறைய ஆள்களை சேர்த்து பாக்குறேன்.
இந்த மாதிரி
இது வரைக்கும் ஒரு 200-300 ஆலயங்களுக்கு மேல செஞ்சிருக்கேன் சார். அதாவது நான் சம்பளத்துக்கு பார்த்ததுல ஒரு 100 கோயில் இருக்கலாம், சப்கான்ட்ராக்டா பார்த்தது 100 கோயில் இருக்கலாம், தனியா நான் நிறைய கோயில். அதுல வந்து எனக்கு பெரிய பெருமைப்படுத்தக்கூடிய கோயில்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாள், லட்சுமி நரசிம்மர் சொல்லி ஒரு சின்ன ஆலயம் அமைச்சு கொடுத்தேன். தனிப்பட்ட முறையில ஒரு நகரத்தார் அவர் முருகப்ப செட்டியாருங்கிறவர் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. அதை கொடுத்து இன்னை வரையும் அது 12 வருஷம் ஆச்சு. அது திருப்பியும் நான் தான் அந்த வேலையை வந்து செஞ்சு கொடுக்க போறேன். அது வந்து இன்னைக்கு பெரிய பேர் விளங்கிட்டு இருக்கு. அந்த ஏரியாவுல நிறைய பத்திரிகைகள்ல வந்திருக்கு. நிறைய பேர் வாங்கக்கூடிய ஒரு இளம் வயசுல ஒரு நரசிம்மர் கோயிலை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது. ஒரு விநாயகர் கோயில் செஞ்சிருக்கலாம், முருகன் கோயில் செஞ்சிருக்கலாம். லட்சுமி நரசிம்மரும் தனிப்பட்ட ஒரு ஆலயம்னா அது அந்த அருகில் எங்கே பார்த்தோம்னா பிள்ளையார்பட்டியில இருக்கு. அந்த ஆலயத்தை நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த முருகப்ப செட்டியாருக்கு நன்றி.
அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அனுபவம் பெற்றவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
ஆமா, அனுபவம் பெற்றவருக்கு தான் கொடுப்பாங்க. அது நிறைய இடங்கள்ல என்னோட திறமை நிராகரிக்கப்பட்டது. காரணம் என்னன்னா, இந்த ஜாதி மதம் பார்த்தாங்க. நான் கள்ளர் இனத்தை சேர்ந்தவன். அதனால இவர் அவர் செய்யக்கூடிய ஆளா, ஒரு இளம் வயசா இருக்காரு, அவரால முடியுமா அப்படிங்கிற காரணங்கள்ல திறமையை பார்க்காம ஆளை பார்த்தும் ஜாதியை பார்த்துமே நிறைய நிராகரிக்கப்பட்டேன். இதுல ஒரு சிலர் நம்ம திறமை மேல நம்பிக்கை வச்ச ஆளுங்க கொடுத்ததுல நிறைய கோயில் நான் வந்து இன்னைக்கும் பேர் வாங்கிட்டு இருக்கேன். இன்னைக்கும் அதை 12 வருஷம் கழிச்சு எனக்கு திருப்பி கூப்பிடக்கூடிய வாய்ப்பையும் நான் உருவாக்கி இருக்கேன். என்னோட திறமையை காமிச்சிருக்கேன், நம்பிக்கையை காமிச்சிருக்கேன், நாணயங்களை காமிச்சிருக்கேன். வேற பிரசித்தி பெற்றா நாலு கோட்டையில ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, சிவகங்கை மாவட்டம் நாலு கோட்டை.
4.
அதுவும் நான் தான் செஞ்சு கொடுத்தேன். அது என்னோட நண்பர் மூலியமா எனக்கு இரண்டாம் நிலை ஒப்பந்ததாரராக கிடைச்சிச்சு. அது பார்த்தேன். அது நிறைய சொல்லலாம்.
இதுல நீங்க வந்து
நாங்க வந்து அதிக சிமெண்ட் வேலைகள் தான். அதாவது எப்படின்னா செங்கல் சிமெண்ட்னால கீழே இருந்து கட்டுறாங்கல்ல, அது அதிகம்.
புதிய வேலை
காரணம் என்னன்னா அந்த காலங்கள்ல வந்து கருங்கற்களுக்கு தான் வந்து நிறைய முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
காரணம் என்ன, அன்னைக்கு பொருளாதாரத்துக்கு அது அது வந்து எப்படி சொல்றதுன்னா எளிமையா இருந்துச்சு, செலவுகள் எளிமையா இருந்துச்சு. அந்த வேலை செய்யற சம்பள ஆட்களுடைய கூலிகள் வந்து கம்மியா இருந்துச்சு. அது போக அந்த வேலைக்கான மதிப்பு இருந்ததுனால நிறைய வேலை ஆட்கள் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு உள்ள பொருளாதாரத்துல எங்களோட வேலைக்கான தகுதியான கூலியும் கிடைக்கிறது இல்ல, அதுக்கான ஒரு அந்த கான்ட்ராக்டான அந்த வருமானங்களும் கிடைக்கிறது இல்லை. எங்களுக்கு அந்த தொகையை பெரிய தொகையும் கொடுக்க யாரும் ரெடியா இல்லை.
சரி. அதனால இந்த புதிய வேலைகள் நிறைய செய்ய ஆரம்பிச்சு.
அந்த மாதிரி வந்து ஆமா, நிறைய வந்து இதுல வந்து கருங்கல் குறைவாகவும் செங்கல் சிமெண்ட்ல நிறைய நிறைய வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுல கிடைக்கக்கூடிய அந்த இறை பலன்கிறது சார், வைப்ரேஷன்ங்கிறது எப்படி சார்?
நிறைய நிறைய
ரெண்டுக்கும் ஒன்னா கிடைக்குமா?
ஒரே அதாவது கருங்கலுக்கும் சிமெண்ட்டுக்கும் வந்து கருங்கல்லை விட சிமெண்ட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான் அந்த ஈர்ப்பு தன்மை.
70%.
ஆமா, அப்ப வந்து 100% கருங்கல் கிடைக்குதுன்னா சிமெண்ட்ல 75% கிடைக்கும். காரணம் என்னன்னா அந்த ஈர்ப்புத்தன்மை, தட்பவெட்ப நிலை, அதனுடைய இதுகள் இருக்கு. அதனாலதான் அந்த காலத்துல கருங்கல் வந்து நிறைய செஞ்சாங்க. இப்ப வந்து இப்ப நம்ம அப்பா கிட்ட இருந்து ஒரு உதவி நேரடியா கேட்கறதுக்கும் அம்மா மூலியமா கேட்கறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. இதேதான் அப்பாங்கிறது கருங்கல், அம்மாங்கிறது செங்கல் சிமெண்ட். இதுதான். நான் ஒரு ஆலயம் அமைக்கணும்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷமே போதுமானது சார் இப்ப உள்ள.
அந்த அனுபவங்களே போதும்.
ஏன்னா போதும். ஆனா அந்த காலத்துல எப்படியும் 20 வருஷம் 30 வருஷம் அனுபவம் வேணும் அந்த காலத்துக்கு. இப்போ அப்படி இல்லை. எப்படின்னா ஏதோ ஒண்ணு தேடணும்னா நம்ம உடனே போன்லயே பார்த்தலாம் தேவையான விஷயங்கள். அப்ப அப்படி இல்லை, தகுதியான குருநாதரை தேடி போகணும், தகுதியான ஆள்கிட்ட அனுபவம் நம்ம வேலை செய்யணும். அப்பதான் அவங்ககிட்ட இருந்த அறிவை நம்ம பெற்றுக்க முடியும். இப்ப அப்படி இல்லை. ஒரு ஒரு டவுட் இருக்கு அந்த கோயிலை பத்தி அப்படின்னா அதுல தட்டி இந்த சபையார் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி போன்லயே பார்த்துட்டு நான் அடுத்த 5 நிமிஷத்துல அந்த வேலையை பார்த்துருவேன். இதுதான் ரொம்ப ஷார்ட்டா போயிடலாம். இப்ப வந்து எந்த விஷயத்திலுமே எந்த இடத்துல அதுலயும் சிற்பக்கலையில இப்ப ரொம்ப ஷார்ட்டா ஆகுது. அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய ஸ்தபதியார்கள், நிறைய குருமார்கள், நிறைய வந்து யூடியூப் சேனல்கள் நிறைய கொடுத்துருக்காங்க.
இந்த விவரங்கள் அதுல கிடைக்கும்.
விவரங்கள் வந்து ஈஸியா தேடி எடுத்துடுறோம். அப்ப அப்படி இல்லை. நான் பழகின காலங்கள்ல எல்லாம் அவங்க சொல்லி கொடுத்தா தான் நான் அதை தெரிஞ்சுக்க முடியும், செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
இப்ப நான் அனுபவத்துல போனதுனால அனுபவமும் இருக்கு, அறிவு இருக்கிறதுனால ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது 100% எனக்கு கிடைச்சிருது. அது ஈஸியா நான் அந்த வேலையை செஞ்சுட்டு போயிடலாம். அது இருக்கு சார், இருக்கு, நல்ல எதிர்காலம் இருக்கு. ஆனா அதுக்கு அரசாங்கம் நிறைய ஒத்துழைப்பு கொடுப்பாங்க சார். எங்களுக்கு எப்படின்னா, நான்லாம் இள வயதா இருக்கேன், ஒரு வருமான ஒரு அரசாங்கத்துக்கு வரி கட்டி இந்த வேலையெல்லாம் பாக்குறேன். ஆனா எனக்கான கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
எதனால சார்?
எதனாலனா எனக்கு முன்னாடி நிறைய பேர் வசதி படைத்தவர் இருக்காங்க. அவங்க வந்து ஈஸியா பணங்களை செலவு பண்ணி அதை எடுத்துடுறாங்க.
சொல்ல போனா இதுல திறமை அடிப்படையில தான் இது கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஆனா அந்த திறமைக்கான பலன் கிடைக்கிறது இல்லை எங்களுக்கெல்லாம். எங்களை தேடி கவர்மெண்ட் இப்ப கொடுக்குறாங்க கொஞ்சம் கொஞ்சம். எப்படின்னா கொரோனா டயத்தெல்லாம் அரசாங்கம் வந்து அதுக்கான நிதி உதவி இதெல்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா நாங்க பதிஞ்சு வச்சிருந்ததுனால அதுக்கான கொடுத்தாங்க. ஆனா இன்னும் கொஞ்சம் எங்களை தேடி நிறைய கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். எப்படின்னா இன்னும் எதிர்காலத்துல நிறைய கலைஞர்களை உருவாக்கலாம்.
கண்டிப்பா ஒரு புரிதலை உருவாக்கும்.
எங்களுக்கு உருவாக்கலாம். எங்களுக்கு ஒரு நிறைய மூலதனங்களை கவர்மெண்ட் கொடுத்தாதான், உதவி செஞ்சாதான் நாங்க 10 பேருக்கு உதவி செய்யலாம். ஒரு ஆள்களை கூப்பிட்டு கத்துக் கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவையான சம்பளம் கொடுக்கலாம். இன்னைக்கு ஒரு ஆள் உள்ள வந்து கத்துக்க வரணும்னாலே ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாதான் அவங்க குடும்பம் ஓட்டலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
செலவுகள் நிறைய இருக்கு. அதனால என்ன பண்றாங்கன்னா வந்து கத்துக்க ஆர்வத்தை குறைக்கிறாங்க. முதல்ல நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போறாங்க.
அப்படிங்கிற ஒரு ஒரு தன்னம்பிக்கை எண்ணத்துல
நிறைய பேர் இப்ப கணினி சார்ந்த வேலைக்கே ஓடுறாங்க. கலையை பத்தி யாரும் நினைக்கிறது இல்லை. இப்படி ஒரு கலை இருக்குங்கிற எதிர்காலத்துல கேள்விக்குறியாயிரும். கோயில்கள் நிறைய இருக்கு, உருவாக்குறாங்க. அப்ப அங்கங்கே வசூல் பண்ணி அதை செய்யறாங்க.
செய்யக்கூடிய நபர்கள் குறைவா இருக்காங்க.
நகவர்கள் குறையா இருக்காங்க, வேலை ஆட்கள் பற்றாக்குறையா வந்துருச்சு. ஆனா நிறைய சம்பளம் கொடுக்க வேண்டியா இருக்கு. நல்ல வேலைக்காரர்களுக்கு நிறைய சம்பளம் கொடுத்தா நம்ம கூட்டிட்டு வர வேண்டியா இருக்கு. ஆனா அந்த சம்பளத்துக்கான இது நாங்க நிறைய பேச முடியல. இப்ப கான்ட்ராக்ட் எல்லாம் நிறைய இவ்வளவு தொகை செலவாகும்னு சொன்னா ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க. மெட்டீரியல் எல்லாம் கூடிருச்சு, விலை கூடிருச்சு. ஆனா கூலி மட்டும் அப்படியே இருக்கு. கம்பினுடைய விலை உயர்ந்துருச்சு, செங்கல் விலை உயர்ந்துருச்சு, எம்சாண்ட் விலை உயர்ந்துருச்சு, எல்லாம் விலை வந்துருச்சு. ஆனா எங்களுடைய கூலி அப்படியே இருக்கு. எப்படின்னா சார், இப்ப அந்த காலத்துல எந்த இன்ஜினியரும் கிடையாது, படிப்பு கிடையாது. அந்த இன்ஜினியர் எப்படி படிப்பு சொல்லி கொடுத்தாங்க? அந்த காலத்துல அனுபவம் வாய்ந்தவங்களை வச்சுதான் சொல்லி கொடுத்தாங்க. அப்படித்தான் உருவாருச்சு.
அனுபவ அறிவின் வாயிலாக தான் கத்துக்காங்க.
ஆமா. இப்ப நான் வந்து 18 வயசுல +2 முடிச்சேன். மகாபலிபுரத்துக்கு எங்க அப்பா சேர்க்கறதுக்கு அப்போ ஒரு ஸ்கூல் தான் இருந்துச்சு. அப்போ ஒரு கட்டுப்பாடு வச்சிருந்தாங்க. 9th 8th ஃபெயிலா இருக்கணும், அது வேளாரா இருக்கணும், இல்லைன்னா ஆசாரிகள் சார்ந்த சமுதாயம் மட்டுமே சேர்த்துக்குவோம். அப்ப மாற்று சமுதாயம் இருந்தா 8th ஃபெயிலா இருந்தா தான் சேர்த்துக்குவோம் அப்படின்னு. அப்ப நான் வந்து +2 படிச்சிருந்தேன். +2 படிச்சிருந்தேன். கள்ளர் இனம்ங்கிறனால என்னால அங்க போய் கல்விக்கு போக முடியல.
அதே
வாய்ப்பு இருந்தும் ஆர்வம் இருந்தும் திறமை இருந்தும் என்னால போக முடியல. காரணம் என்ன, அங்க ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லை, அரசாங்கம் அதுக்கப்புறம் அதனால நான் ஒரு நிராகரிக்கப்பட்டேன். ஆனா படிச்சிருந்தேன்னா நேரம் நம்பர் 1 சபதியை நான்.
நம்மளுக்கிட்ட ஆர்வத்துக்கும்
அதுக்கு ஆர்வத்துக்கும் நம்ம திறமைக்கும் ஒரு இருந்தது ஒழுக்கத்துக்கும் நமக்கு நேரம் உயர்ந்த நிலைக்கு போயிருப்பேன்.
தேர்வு அறிவுக்கும்
எத்தனையோ பெரிய சபதியார்கள்லாம் அப்ப வந்து என்னை பயன்படுத்தி நிறைய வேலையை பார்த்து கொடுத்தா நம்பி பண்ணி கொடுத்தேன். ஆனா அந்த ஒரு சபதியாருன்னு ஒரு அங்கீகாரம் இல்லாதனால நிறைய இடத்துல வாய்ப்புகள் இழந்தேன். திறமை இருந்தும் அறிவு இருந்தும் அதை இழந்த காரணம் என்னன்னா அந்த ஒரு படிப்பு இல்லாததுனால. ஆனா இப்ப இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு, எல்லா சமுதாயம் படிக்கலாம் அப்படிங்கிறத கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அப்ப நான் சொல்றது வந்து ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கட்டுப்பாடு ஒரு நான் இப்ப கத்துக்கிட்ட ஒரு 5 வருஷத்துல அதை மாத்திட்டாங்க. எந்த இதுவும் இல்லாம சேர்ந்துக்கலாம், எல்லா சமுதாயம் பார்க்கலாம், அதுக்கு படிப்பு கல்வி தகுதி அதெல்லாம் கிடையாதுன்னு.
அப்படிங்கிற மாதிரி
அதுக்கப்புறம் நிறைய ஜாதிகள் போய் அதுல வாய்ப்புகளை பெற்றுக்கிட்டாங்க.
கட்டுப்பாடுலாம்
தளர்த்துட்டாங்க. அந்த கட்டுப்பாடு அன்னைக்கு, அந்த தளத்தின கட்டுப்பாடு அன்னைக்கு இருந்திருந்தா நான் அன்னைக்கு நம்பர் 1ஆ இருந்திருக்கும். என்னோட இதுகளுக்கு அதுக்கு சொன்னேன், அனுபவத்துகளுக்கும் திறமைக்கும் அந்த மாதிரி இதை நாங்க வந்து புரிய வைப்போம்.
சரி.
காரணம் என்னன்னா, அதுல நான் எங்களுக்கு லாபம் இல்லைன்னாலும் அவங்களுக்கு விவரங்களை எடுத்து சொல்லி பொறுமையா ஒவ்வொரு ஊரையும் கடந்து வர்றோம்னா அதுதான் எங்களுடைய கலைத்திறன். நான் அங்க ஒரு கலையை மட்டும் வச்சு ஒரு ஜெயிக்க முடியாது ஊரை. அதுல நம்ம பொறுமை வேணும், ஒழுக்க வேணும், வேலை ஆட்கள் ஒழுக்கம் வேணும், நம்மளுடைய நாணயம் வேணும், வாங்கின காசுக்கு கரெக்டா வேலை பார்க்கணும்.
கண்டிப்பா.
நிறைய பேர் நீங்க சொல்ற மாதிரி புரிதல் இல்லாம இருப்பா, அவங்களுக்கு புரிதல் பண்ணணும், அவங்களுக்கு திருப்பி வர மாதிரி ஒரு வேலையை உடச்சு மறுபடியும் பார்த்தும் கொடுக்கணும். அப்படி இருக்கிறதுனால இன்னைக்கும் நிறைய பேர் 12 வருஷம் ஆகியும் எங்களை கூப்பிடுறாங்க.
அந்த ஆகம முறைகள் படிதான் நீங்க பண்றீங்க.
ஆமா, ஆகாம முறைப்படிதான் தகுந்த குருமார்களை வச்சுதான் நாங்க பண்ணுவோம். அதுக்காக நாங்க கலைத்திறன் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நாங்க பெருசா பண்ண மாட்டோம். அதுக்கான குருநாதர், அதுக்கான ஐயர் இருக்காங்க, பெரிய ஸ்தபதியார்கள் ஆலோசனையின் படிதான், அவங்க ஆலோசனையின் படிதான் செய்வோம்.
அந்த அந்த துறை அந்த கலை சார்ந்தவங்க தான் நீங்க
நாங்க வந்து இந்த ஸ்தபதியா வம்சாவளி இருக்காங்கல்ல, அவங்க ஆலோசனைகள் படிதான் செய்வோம். மாற்றத்துக்கு என்ன காரணம்னா சார், ஒன்னும் பொருளாதாரம். அப்ப வந்து பொருளாதாரம் வந்து பெரிய இதா பார்க்க மாட்டாங்க. இப்ப வந்து பொருளாதாரத்தை கணிச்சுதான் கோயிலே உருவாக்குறாங்க. அப்போ பொருளாதாரத்தை கவனிக்க மாட்டாங்க. என்ன நடந்தாலும் சரி, இதை உருவாக்கி இந்த கோயிலை சிறப்பா செய்யணுங்கிறதுலதான் நினைப்பாங்க. சாப்பிடக்கூட வழி இருக்காது, அந்த வீட்டுல இருந்து வந்து வேலை செய்வாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு பொருளாதாரம். பிளஸ் இப்ப என்ன காரணம்னா, ஒரு அரசாங்கம் வந்து எங்களை வந்து உயர்த்தி காமிச்சா எங்களுக்கான மரியாதை தேடி வந்துடும். உயர்த்தி காமிக்கல, அதுல சில பேர் தவறான வழிமுறையில தேர்ந்தெடுத்து பேரையும் கெடுத்துடுறாங்க. அதான் நம்மளையும் சொல்லக்கூடாதுல்ல. ஒரு சில பேர், நம்ம எல்லாரும் சொல்ல முடியாது, எல்லாரும் பேரும் கெட்டுருது.
அதனால எல்லாமே ஒரு சிலர் பேருனால எல்லாரும்
அது போல சில இடங்கள்ல நாங்க வேலைக்கு கூட்டு போற ஆளுகளும் சில ஒழுக்கமின்மை காரணமா எங்க பேரும் கெட்டுருது. அதனாலயும் சில இடங்கள்ல எங்களுக்கு மரியாதைகள் தவிர்க்கப்படுது,
அவங்க அப்படிப்பட்டவங்க தவிர்க்கவும் முடியல. நீங்க
தவிர்க்கவும் முடியல. காரணம் என்னன்னா, எங்களுக்கு வந்து இப்ப ஒரு வகுப்பறையில 100 மாணவன் படிக்கிறாங்கன்னா 100 மாணவனுமே முதல் இடமும் இரண்டாவது இடம் மூணாவது இடம் வந்துடுறது கிடையாது. ஒரு சில பேர் தான் 1 2 அப்படின்னு இருப்பாங்க. ஒரு சில பேர் ஒழுக்கமா இருப்பா, ஒரு சில பேர் ஒழுக்கம் இல்லாம இருப்பா. அவங்களை திருத்தி கொண்டு வர்றதே எங்களோட வேலை. இப்ப எல்லாரும் இருந்தாலும் ஒரு இடம், ஒரு ஊர்ல ஒரு தப்பு பண்ணிட்டா அடுத்த ஊர்ல அந்த தப்பு பண்ணாம அவரை சொல்லி திருத்தி அப்படி கொண்டு போவோம். அதுக்காக அவரை வேணாம்னு விரட்டி விட மாட்டோம். அவங்கள நம்பி குடும்பம் இருக்கு. அந்த மாதிரி நன்றி சொல்லணும்னா எங்க அப்பா அம்மாவுக்கு தான் முதல் நன்றி.
சரி,
திரு முத்துராமலிங்கம் அவர்களுக்கும் என் அம்மா வந்து ரத்தினம் அவர்களுக்கெல்லாம் முழுமையான நன்றி சொல்ல. காரணம் என்னன்னா, அந்த 2 பேருக்கு தான் நான் நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க 2 பேர் இல்லைன்னா இந்த உலகத்துக்கு நான் வந்திருக்க மாட்டேன். 2 பேர் அதே நேரத்துல அந்த 2 பேர் ஒத்துழைப்பு இல்லைன்னா இந்த வேலைக்கு நான் பார்த்திருக்க முடியாது. என்னை வந்து ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியராவோ ஒரு டாக்டராவோ ஆக்கணும்னு அவங்க குறிக்கோளா இருந்திருந்தா நான் இந்த கலைக்கு வந்திருக்க மாட்டேன்.
இருந்தாங்க ஃப்ரீயா விட்டுருவாங்க.
ஆமா, இப்ப நிறைய இடங்கள்ல இந்த வேலை பாக்குறோம்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு கௌரவமாவும் இருக்கு. இந்த கலைத்துறையில என் மகன் இருக்கான்னு சொல்றதை கௌரவப்படுறாங்க. அதே நேரத்துல இந்த மாதிரி நீங்க உங்க தொழில் ஜீவநதிங்கிற சேனல்ல இருந்து நீங்க பேட்டி எடுத்தோம்னா இன்னும் பெருமைப்படுவா. இது இன்னும் பார்த்தாங்கன்னா மையன் பரவாயில்ல, ஒரு கலைத்துறையில இருந்து தேடி வந்து ஒரு இதுக்கு அந்த மாதிரி ஒரு பெருமைப்படுறதுனா முதல்ல வந்து பெத்தவங்க.
இரண்டாவதாக என்னோட குருமார்கள் சொல்லலாம்.
சரி சார்.
திரு மறைந்த சபதியார் கணபதி சபதியார் அவர் எழுவங்கோடையை சேர்ந்த கணபதி சபதியார்கள் அவர்களுக்கும் சண்முக திரு அவருடைய உடன் பிறந்த தம்பி ஸ்ரீ சண்முக சபதியார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க மிகப்பெரிய கோபுரங்களையும் கோயில்களையும் பார்த்தவங்க. அவங்கள்ட்ட நான் வேலை செய்யறது, அவங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டது இதெல்லாம் அவங்கள்ட்ட இருந்த. அதனால அவங்க திறமையை கொஞ்சம் நான் எடுத்துட்டேங்கிறதா அவங்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிற விரும்புறேன்.
இப்போ உங்களுக்கு பக்கபலமா உறுதுணையா இருக்கிறது யார் சார்?
இப்ப பக்கபலமா ஒரு என்னுடைய மனைவி, என்னுடைய மனைவி திரு சசிகலா, என்னுடைய நண்பர் திரு சச்சிதானந்தம், அப்படி என்னுடைய வேலை செய்யற பசங்க, அந்த மாதிரி நிறைய ஒத்துழைப்பு இருக்கு.
சொல்லுங்க பேர்.
சில உறவினர்கள் அப்படி ஒத்துழைப்பு, நண்பர்கள் ஒத்துழைப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம வெற்றி பெற முடியுது.
சரி.
முறைப்படி போய் அந்த ஸ்கூல்ல கத்துக்கிட்டு அறிவை வளர்த்துக்கிட்டு வந்தோம்னா நல்ல எதிர்காலம் இருக்கு இந்த கலைக்கு. காரணம் என்னன்னா இந்தியாவில் மட்டும் இல்ல, உலக நாடுகள் ஃபுல்லா இந்த கோயில் இருக்கு, ஆன்மீகம் இருக்கு, கடவுள் இருக்காரு. உலக நாடு ஃபுல்லா கடவுள் இருக்காரு, எல்லா கடவுள்களுமே இருக்கா. உலக நாட்டுல எல்லாத்துலயுமே இந்த கோயில்கள் எல்லாம் இருக்கு. அதனால அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். எதிர்காலத்துல ஒரு நல்ல ஒரு சிந்தனைகளும் ஒழுக்கமும் இந்த வேலை மூலியமா கிடைக்கும். நல்ல ஒரு அறிவுகள் கிடைக்கும், நல்ல மனிதர்கள் வாய்ப்பு கிடைக்கும். மெயினா கடவுளோட அனுகிரகம் 100% கிடைக்கும்.
கடவுள் கூடயே நீங்க இருக்கிற
கடவுள் கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆந்திரா, நான் பழகின காலங்கள்லாம் ஆந்திரா, கர்நாடகா, நிறைய மாநிலங்கள், அஸ்ஸாம்லாம் போயிருக்கேன். அஸ்ஸாம்லாம் அவங்க திரு கணபதி சேவியார் மகன் சங்கர் அவங்க வேலை எடுத்து பார்த்தாங்க. அங்கே போய் 2 ராஜபுரங்கள்லாம் நான் போய் சம்பளத்துக்கு வேலை பார்த்தேன். அப்ப நான் சொல்றேன் 30 வருஷத்துக்கு முன்னாடி. அங்கெல்லாம் நம்ம கால்பட்டு அந்த கடவுளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்படிங்கல நம்ம உலக நாடுகள் ஃபுல்லா நம்ம கடவுளை உருவாக்குறோம். அப்ப நம்ம கடவுள் கூடவே பயணிக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கு. கடவுள் நம்ம கூடவே இருக்காரு, நம்மளை வழி நடத்துறாருங்கிறத நினைக்கிறோம்.
உங்க பார்வையில சொல்லுங்க.
ஆலயம்ங்கிறது ஒரு கடவுள் நம்பிக்கை. ஆலயம்ங்கிறது ஒரு கடவுள் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் மூலமா மக்கள் வந்து நல்ல ஒழுக்கமாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல சிந்தனைகளோடும், ஒழுக்கம் முக்கியமா ஒழுக்கம், நல்ல சிந்தனை, ஒரு ஆன்மீக உணர்வுகளோட வளரணும். அப்படி ஆன்மீகம் இருந்தா தான் வர தலைமுறைகள் ஒரு ஒழுக்கமாகவும் நல்ல சிந்தனையாகவும் அறிவாகவும் வளர முடியும். ஆலயங்கள் இல்லைன்னா நான் உட்பட இன்னைக்கு ஒழுக்கமா இருந்திருப்பேனான்னு தெரியல.
கேள்விதான்.
வகுப்பறை, அதாவது கல்விங்கிறது அடுத்தது. ஆலயம் தான் முதல்ல. ஆலயத்துக்கு நம்ம பிறந்த உடனே ஆலயத்துக்கு தான் போறோம்.
சரி.
ஆலயத்துல போய் வணங்குறோம், ஆலயத்துலதான் முடிய இறக்குறோம், ஆலயத்துலதான் காது ஊத்துறோம். அதுக்கப்புறம் தான் பள்ளிக்கூடத்துக்கு போறோம். இரண்டாவது ஆலயம். முதல்ல கடவுள், இரண்டாவது கல்வி கடவுள்.
ஓகே.
முதல் கடவுள், இரண்டாவது தான் கல்வி கடவுள்.
நம்ம எப்பேற்பட்ட ஒரு குழப்பத்துல வந்தாலும் அந்த ஆயத்துக்குள்ள
அந்த ஆலயத்துக்குள்ள போனா நமக்கு ஒரு கெட்ட எண்ணங்கள் மறந்து நல்ல சிந்தனைகள் வந்து நினைக்கக்கூடிய காரியங்களும் முழுமையாக வெற்றி அடைய அங்கேதான் நமக்கு கிடைக்கும்.
ஒரு தெளிவு கிடைக்கும்.
அங்க ஏதோ ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அந்த இடத்துக்கு போனா நம்மள ஒரு டவுட்டாவே இருப்போம், இது அப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம், அங்கே போய் கடவுளே இது எப்படி பண்றது என்னங்கையில அது ஒரு வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குது, ஒரு சிந்தனை, தெளிவான சிந்தனை கிடைக்குது. அப்ப நம்ம வெளியில வந்து அதை செயல்படும் போது முழு வெற்றியாகுது.
எங்களுக்கான நிதிகள் கொடுக்கணும். இப்ப ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கிறோம்னா நலிந்த ஸ்தபதியாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் முதல்ல. அவங்களுக்கு வந்து அவங்க வருமான வரி கட்டுறாங்களா அப்படின்னு பார்த்து முதல்ல கொடுக்கணும். ஏன்னா நாங்கெல்லாம் வருமான வரி கட்டி அரசாங்கத்துக்கு உண்மையா போறோம். ஆனா எங்களுக்கான வாய்ப்புகளை கிடைக்க மாட்டேங்குது. நல்ல அந்த அதுக்குள்ள ஒப்பந்ததாரர் இருந்தா தான் கொடுப்போங்கிறாங்க. அப்படி கொடுக்க கூடாது. எல்லாரையும் சமமா நினைச்சு மொத்தமா வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். முதல்ல நலிந்த ஸ்தபதியார்களுக்கு வாய்ப்பை கொடுக்கணும். எங்க பிள்ளைகளுக்கு படிக்கிற எங்க மகன் மகள்களுக்கு உதவி பண்ணாதான் அடுத்த தலைமுறைக்கு நாங்க வந்து இதை கொண்டு போக முடியும். இந்த வேலையில இருந்தா ஏப்பா நம்மளோட போதும், நம்ம புள்ள குட்டி எல்லாம் ஒரு இன்ஜினியர் படிக்க வைப்போம், ஐடி ஃபீல்ட கொண்டு போவோம் அப்படின்னு தான் தோணுது. எங்களுக்கு நல்ல வருமானம் கொடுத்து அரசு அங்கீகாரம் கொடுத்து மரியாதை கொடுத்தா இந்த வேலைக்கு வாடா, அப்பதான் என் புகழோட வச்சுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி எங்களை மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க.
இன்னும் பல பேர் நம்ம கூப்பிடுவாங்க.
எங்களுக்கு மாலை மரியாதை செய்வாங்க. அரசாங்கமே எங்களை புறக்கணிக்கும் போது எங்களுக்கு என்னன்னா அத எங்களை யாரும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. பெரிய ஆலயங்களே நாங்க செஞ்சு கொடுத்தாலும் அதுக்கான மரியாதை கிடைக்கிறது இல்ல. அந்த கோயில் செஞ்சாருப்பா, இந்த கோயில் செஞ்சாரு, நல்ல பையன் அப்படின்னு தான் கிடைக்கிறது ஒழிய எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் அது கிடைக்கிறது இல்ல. நிறைய இடங்கள்ல எங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்கறது இல்ல. அந்த மாதிரி கொடுத்தா நாங்க இன்னமும் கலைஞரை உருவாக்கி, இன்னமும் கலைஞர்களை நிறைய உருவாக்கி அதை பெருமைப்படுத்தும் விதமா கொண்டு போவோம். வருங்கால சந்ததியினருக்கு நல்ல சிந்தனைகளையும் ஆன்மீகத்தையும் கொண்டு வர எங்களால முடியும்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.